ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார். மிகவும் நல்லவர். அவர் ஒரு நாள் சாதுக்களை விருந்துக்கு அழைத்தார். சாதுக்களுக்கு உணவு தயாராகி கொண்டு இருந்தது. அப்பொழுது ஒரு கழுகு ஒரு பாம்பை கவ்வியபடி பறந்து சென்று கொண்டிருந்தது. பாம்பின் வாயிலிருந்து விஷம் கீழே விழுந்தது. எங்கே அப்படின்னா, சாதுக்களுக்கு தயாராகி கொண்டிருந்த உணவில் அந்த பாம்பின் விஷம் விழுந்து விட்டது. அந்த உணவை சாப்பிட்ட பத்து சாதுக்களும் இறந்து விட்டனர். அப்போ யம தர்மராஜா கிட்ட சித்திரகுப்தன் கேக்குறார், இந்த பத்து சாதுக்களும் இறந்துட்டாங்க, இதுல யார் மேல இந்த பாவம் போய் சேரும்? அவர்களை அரண்மனைக்கு அழைத்த ராஜா மீதா, அல்லது விஷத்தை கக்கிய பாம்பின் மீதா? பாம்புக்கு தான் கீழே உணவு இருக்கு என்று தெரியாதே. அப்போ கழுகின் மீதா? கழுகு தன் உணவுக்காக பாம்பை பிடித்தது, அது இறைவனின் படைப்பு, அதனால தவறு இல்லையே. அப்போ இந்த பாவத்தை யார் தலையில் கட்டுறது அப்படின்னு குழப்பமாயிடுச்சு சித்திரகுப்தனுக்கு. யமதர்மராஜா சொன்னார், கொஞ்சம் வெயிட் பண்ணு, பதில் கிடைக்கும் என்றார். ரெண்டு நாள் கழித்து அந்த ஊர் வழியே ஐந்து சாதுக்கள் வந்தாங்க. அங்கே ஒரு பாட்டி பூ வியாபாரம் செய்து வந்தாள். அந்த சாதுக்கள் அந்த பாட்டியிடம் அரண்மனைக்கு செல்லும் வழி எது என்று கேட்டனர். உடனே பாட்டி, அப்பா சாதுக்களே, அரண்மனைக்கெல்லாம் போகாதீங்கப்பா, அங்கே அரசர் சாதுக்களுக்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்து கொலை செய்கிறார் அப்படின்னு பாட்டி சொன்னாள். இதை பார்த்த யம தர்மராஜா சித்திரகுப்தனை கூப்பிட்டு, சித்திரகுப்தா, அந்த பத்து சாதுக்கள் இறந்த பாவத்தை இந்த பாட்டியின் தலையில் கட்டு என்றார். ஆக்சுவலா இந்த கதையிலிருந்து தெரிந்து கொள்றது என்ன அப்படின்னா, காசிப் பேசுறதுனால, புரளி பேசுறதுனால, அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுறதுனால சம்பந்தப்பட்டவரின் நெகட்டிவ் எமோஷன்ஸ் எனர்ஜி நம்மளை தாக்கும். இந்த புறம் பேசுறது பத்தி, காசிப் பத்தி பைபிள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புறங்கூறுகிறவனுடைய வார்த்தைகள் சுவையான துண்டுகளை போன்றவை, அவை உடலின் உள்ளுறுப்புகளுக்குள் இறங்குகின்றன. இந்த புறம் கூறுறது, இந்த மாதிரி விஷயங்கள், வதந்தி பரப்புறது, இதெல்லாம் கேட்கறதுக்கு வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். ஆனா அது நம்மளோட உடலின் உள்ளுறுப்புகளை பாதிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, இப்போ நம்ம தினமும் நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான சத்தான உணவுகளை நாம சாப்பிடும்போது கண்டிப்பா நம்மளோட உடல் ஆரோக்கியமா தான் இருக்கும். அதுவே நம்ம ஜங்க் ஃபுட்டா சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா, தினமும் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா என்ன ஆகும்? கண்டிப்பா சீக்கிரம் நோய்கள் வந்துடும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா பெருசா ஒன்றும் நமக்கு ஹெல்த் இஷ்யூ ஆகாது. அது மாதிரி தினமும் நல்ல விஷயங்களை நாம கேட்டோம் அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் அழகாகும், சீரா இருக்கும், செம்மையா இருக்கும். அதுவே இந்த காசிப், புறம் பேசுறது, வதந்தி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கேட்டோம் அப்படின்னா, தேவையில்லாத அன்வான்டான விஷயங்களை நம்ம காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, அது அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட எண்ணங்கள் ஃபர்ஸ்ட் டிஸ்டர்ப் ஆகும். அதுக்கப்புறம் நம்மளோட ஆரா டிஸ்டர்ப் ஆகும், நம்மளோட எனர்ஜி டிஸ்டர்ப் ஆகும், நம்மளோட சிஸ்டமே டிஸ்டர்ப் ஆகுங்க. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாம நடக்கிற சில விஷயங்கள். இது சம்பந்தமா நமக்கு ஒரு சின்ன அவேர்னஸ் இருக்கும்போது தான் நம்மளை நாம மெயின்டைன் பண்ணிக்க முடியும். மூணாவது மனுஷங்க ஒருத்தங்க இல்லை அப்படின்னா அவங்கள பத்தி பேசுறது கூடாது அப்படின்ற கான்சியஸ் மக்களுக்கு வரணும். அவங்கள பத்தி நல்ல விதமா பேச முடிஞ்சா பேசலாம். சில அசௌகரியங்கள் இந்த காசிப் மூலமா கூட வருது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு அவேர்னஸா இந்த வீடியோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், நீங்க புதுசா ஒரு வீட்டுக்கு போறீங்க, இல்ல புதுசா ஒரு ஊருக்கு போறீங்கன்னு வச்சுப்போம். அங்க சுற்றி இருக்கிறவங்க உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க வருவாங்க. அப்போ நீங்க அந்த ஏரியால ஃப்ரெண்ட்ஸை டக்குன்னு சூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் மாதங்கள் வெயிட் பண்ணி பாருங்க. அதுவரை மேலோட்டமா பேசுங்க. அவங்க உங்ககிட்ட எப்படி பேசுறாங்க, பழகுறாங்க ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்க. முக்கியமா அடுத்தவங்களை பத்தி அடிக்கடி புரளி பேசுறவங்களா இருந்தா நீங்க அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க. ஏன்னா அப்படி புரளி பேசுற கேரக்டர் உள்ளவங்க நீங்க இல்லாத போது உங்களை பத்தியும் புரளி தான் பேச போறாங்க. அதனால புதுசா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னா டக்குன்னு முடிவு பண்ணாம கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்புறமா நல்லவங்களா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பழகுங்க. அடுத்தவங்க தான் என்கிட்ட வந்து புரளி பேசுறாங்க, நான் என்னதான் பண்றது இப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அடுத்தவங்கள ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப பழகி இருப்பாங்க. ரொம்ப நாள் பழகுனதுக்கு அப்புறம் திடீர்னு அவங்க பேச்சை ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி எதுக்குடா இந்த மாதிரி அன்வான்ட் டாபிக்லாம் பேசுறாங்க அப்படின்னு நூத்துல ஒருத்தங்க ரெண்டு பேர் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹீத்தர் வெர்வைன் ரெமடி எடுத்துக்கோங்க. உங்க காதுகள்ல நல்ல விஷயங்கள் வந்து சேரும். செக் பண்ணி பாருங்க. Thank you.